Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு ஒரு கிணறு மற்றும் இலவச மின்சாரத்துடன் கூடிய ஒரு 2 ஏக்கர் 46 சென்ட் நம்மளுக்கு திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு பக்கத்தில் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் இந்த நெல் வயலுக்கு பக்கத்தில் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன 2 ஏக்கர் 46 சென்ட் செம்மண் பூமி, போரு மற்றும் இலவச மின்சாரத்தோட கிடைக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா தார் ரோட்ல இருந்து ரெண்டாவது தோட்டமாக கிடைச்சிருக்கு. இதுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா 15 அடி பாதை வந்து நம்மளுக்கு ஸ்கெட்சிலேயே வந்துடும். நம்மளுக்கு 15 அடி பாதை ப்ளஸ் இது போக நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பொது பாதைன்னு சொல்லி கவர்மெண்ட் புறம்போக்கில் வந்து அங்கே இருக்க நிலங்களுக்கு போகிறாங்க, அந்த பாதையுமே அமைஞ்சிருக்கு. மொத்தம் 2 பாதை நம்மளுக்கு வந்திருக்கு. ஸ்கெட்ச் பாதை, 15 அடி பாதை, அது போக பார்த்தீங்கன்னா புறம்போக்கு பாதை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவுமே நம்மளுக்கு வந்திருக்கு. மொத்தம் 2 பாதையாகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லாவே விவசாயம் பண்ணுறாங்க. நெல், அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை, குச்சி கிழங்கு, கப்பக்கிழங்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிழங்கு வகை எல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடத்துல இருக்கிற இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜெலாம் இருக்குது, நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு சொல்லுவேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு பாருங்கள். இந்த இடத்தோட கீ பகுதியில் பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு நெல் வயல் போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு நெல் வயல் தண்ணி இருந்தால் இந்த அளவுக்கு நம்ம நெல் போட்டிருப்போம் பாருங்கள். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குது. இந்த இடம் வந்து எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா எரியோடு 4 ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வேடசந்தூர் போகக்கூடிய மெயின் ரோட்லேருந்து வெறும் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு வந்து விலைக்கு வந்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சர்வீஸ் வந்து வாங்கன்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஃப்ரீ சர்வீஸ்ன்றது வந்து இப்போ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. தக்கல்ல கூட நீங்கள் 5 லட்சம் பணம் கட்டினா கூட நீங்கள் வாங்க முடியாது. இந்த இடத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அந்த ஃப்ரீ சர்வீஸ் தான். ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு கிணறு இருக்குது. கிணறு கொஞ்சம் இடிஞ்சு விழுந்துருக்கு. நீங்கள் தூர்வாரணும். தூர்வாரிட்டீங்கன்னா தண்ணி வேண்ட தண்ணி இருக்கும். இல்லை அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு போர் போட்டுக்கலாம். ஒரு போரு மோட்டரோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா 1 lakhs தான் நம்மளுக்கு வந்து செலவாகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி சொல்லணும்னா மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் வகை, செம்மண் ப்ளஸ் கரிசல் மண். எப்படி பார்த்தீங்கன்னா பகுதி செம்மண்ணாகவும் பகுதி வந்து கரிசல் மண்ணாகவும் கலந்துருக்கு. இந்த இடத்துக்கு உங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 14 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். நம்ம நிறையா பைஸ் கேட்குறீங்க, விலை வந்து கூட இருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்க. 14 லட்ச ரூபா வந்து அவங்க தோட்டத்துக்காக கேட்குறாங்க. நீங்கள் நேரடியாக வந்து இடம் பார்த்து இடம் பிடிச்சிருந்து நம்ம நேரடி சிட்டிக்கு உட்காந்தோம்னா குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது 14 லட்ச ரூபா சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. என்னோட கெஸ்டிங் படி பார்த்தீங்கன்னா ஒரு 13 லட்ச ரூபா, 12 லட்ச ரூபா இந்த ரேஷியோவில் வந்து இந்த இடம் முடிய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நம்ம அவங்க சொல்லும் போது வந்து கொடுக்குற விலை ஃபைனல் வேலை ரேட்டே சொல்ல மாட்டாங்க. அவங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று பண்ணுறாங்கன்னா அதை அதுலேருந்து 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சேர்த்து தான் எல்லா இங்கே இல்லை எல்லா தோட்டத்து ஓனருமே சொல்லுவாங்க. அது போல தான் இவரும் 14 லட்ச ரூபா வந்து விலை சொல்லியிருக்காரு. நம்ம நீங்கள் நேரடியாக வாங்க, இடம் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்க, டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குன்ற பட்சத்தில் நம்ம விலையை வந்து உட்காந்து நேரடியாக குறைச்சி பேசலாம். நான் சொன்னது தான் 12 லட்சம் டு 13 லட்ச ரூபா இந்த ரேஷியோவில் வந்து இந்த இடம் வந்து முடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தம் 2 ஏக்கர் 46 சென்ட்டுங்க. இது போக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ் போகக்கூடிய ஒரு எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வேடசந்தூர் உள்ளே வந்து கிராமத்துக்குள்ள சின்ன டவுன் பஸ் போகுது பார்த்தீங்களா, அந்த ரோட்லேருந்து ரெண்டாவது தோட்டமாக தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் நல்லபடியாக விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு கம்மியான ரேட்டில் வாங்கி போகணும்னு நினைக்கிறவங்க இந்த இடம் சூட்டபுளாகவே கம்பல்சரி அமைஞ்சிருக்கு. நேரடியாக வந்து இடத்த பார்த்து இடம் பிடிச்சிச்சுன்னா நம்ம நேரடி சிட்டிங்கில் உங்களுக்கு எல்லாமே நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்து நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரடி விசிட்டிங் மற்றும் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன். இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் லோ பட்ஜெட்டில் லேண்டுக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கர் 3 ஏக்கர் கேட்குறவங்களுக்கு நம்ம வீடியோட லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடு, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம விலை குறைச்சுமே நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். ஓகே, தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.